ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel, Secret Sidhantham channel. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தை அடைவதற்கு ஆக்ஷனில் இறங்கணும்ல, செயலில் இறங்கணும்ல. சும்மா இங்கேயே யோசிச்சுக்கிட்டே இருந்தா நான் வானத்தில் இருந்தா கொட்டும். இங்கே இது இது ரொம்ப முக்கியமான ப்ராசஸ் தான் நம்மளுடைய தாட் ப்ராசஸ். பட் ஆக்ஷன்லேயே கொஞ்சம் இறங்கணும்ல செல்லம். ஆனால் நம்மளால அது கொஞ்சம் முடியறது இல்லை, அந்த உத்வேகம் வரமாட்டேங்குது. அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு சோம்பேறித்தனமா இருக்கும்னு சொல்லலாம். இல்லைன்னா அது செய்யறதுக்கு முடையா இருக்கு, இல்லை மனசு வர மாட்டேங்குது, நக ஆக்ஷன் பண்ண மாட்டேங்கிறோம், ஒரு செயலை செய்ய மாட்டேங்கிறோம். இங்கேயே உட்காந்து அதை நான் எனக்கு கிடைக்கணும், எனக்கு அது வேணும், அதை இப்படிலாம் என்ஜாய் பண்றேன், thank you, gratitude, என்னென்னமோ இங்க பண்றியே, செயல்ல இறங்கவே மாட்டேங்கிறியே. செயலை இறங்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? புதுசா நான் எதுவும் சொல்ல போறது இல்லை, பழைய ஐட்டம் தான். ஆனால் நீங்கள் அதை சரியா செய்யலைன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒருத்தர் இருக்கான், ஓகே, ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கான். இப்போ நான் உங்களுக்கு டார்கெட் கொடுக்குறேன். என்னன்னா, அதோ அங்கே பாருங்க உட்காந்துட்டு இருக்கான்ல, அவனை வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள அவனை நீ வந்து சரக்கடிக்க வைக்கணும். புதுசா அவன் ஏற்கனவே சரக்கு அடிக்கிறவன் வச்சுக்குவான், பட் இப்போ நிறுத்திட்டானோ என்னமோ, இன்னைக்கு அவனுக்கு அந்த மூடுல இல்லை, அவன் வேற ஏதோ பிஸியாக இருக்கிறான் இன்னைக்கு அவன். ஆனால் நான் டாஸ்க் கொடுக்குறேன். என்ன டாஸ்க்னா, அவனை வந்து இன்னைக்கு நீ சரக்கு அடிக்க வச்சுட்டீங்கன்னா நீ கேம்ல ஜெயிச்ச அப்படின்னு ஒரு இங்க ஒரு ரெண்டு பேத்துக்கு கேம் நடக்குது. ஸோ இவன் அந்த சேலஞ்ச் அக்செப்டட், அவனை நான் இன்னைக்கு சரக்கு அடிக்க வைக்கிறேன்டா அப்படின்னு இவன் அக்செப்ட் பண்ணிட்டான். இவன் என்ன பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்களேன். நீங்க தான் இப்போ அவனை சரக்கு அடிக்க வைக்கணும், நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ணலாம் நம்ம யோசிச்சோம்னா, அவனுக்கு சரக்க கண்ணில் காமிச்சா போதும். ஏதாவது ஒரு ஒரு அவனுக்கு ஒரு ஒரு சீன், ஒரு படத்துல ஒரு காமெடி போடலாம். அந்த காமெடியில வந்து பார்த்தா நிறைய பீர் பாட்டில், சரக்கு பாட்டிலாம் இருக்கு. அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரக்கு அடிக்கிற மாதிரி ஒரு சீனு. இல்ல ஒரு பார்ல வந்து ஒரு குத்துப்பாட்டு நடக்குது, டான்ஸ் நடக்குது, அங்க அப்படியே வில்லன் வந்து அப்படியே அந்த டான்ஸ் ஆடுற பொண்ணெல்லாம் பார்த்து அப்படியே சரக்கு அடிக்கிறோம், அதில் அப்படியே பாக்குறான். ஸோ அவன் கண்கள்ல வந்து சரக்கு bottle, glass, beer, like alcohol stuff and அதெல்லாம் கண்ணில் அடிக்கடி காமிச்சுக்கிட்டே இருந்தோம்னா இப்போ அவனுக்கு லைட்டா சரக்கு அடிக்கலாமே அப்படின்னு அப்படின்ற தாட் வந்துரும்ல. ஆனா அதை பத்தின சிந்தனையே இல்லாம இருந்தான். அவனுக்கு அந்த சரக்கை பத்தின எண்ணமே இல்லாம அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தான். ஆனா அடிக்கடி அவன் கண்ணுல அவன் கண்ணுக்கு வந்து அந்த சரக்கு பாட்டில் சரக்கு பாட்டில் அதை சம்மந்தப்பட்ட சீனு, அதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எங்கேயாவது போர்டை பாக்குறது, தெருவில் போகும்போது அந்த டாஸ்க் மார்க் அந்த போர்டை பார்த்தோன்னே அது உள்ள போய் வேலையை பார்க்கணும். அந்த மாதிரி காட்சிகள் அவனுக்கு நிறைய காட்சிகளை நம்ம கொடுத்தோம்னா அவன் டெம்ட் ஆயிடுறான். அந்த டெம்ட் ஆனதுனால சரக்கு அடிக்கலாமே அப்படின்னு அவனுக்கு ஒரு மூடு வந்துடுது. கரெக்டா? சரி, இதே மாதிரி இன்னொன்று பண்ணுவோம். ஒரு பையன் இருக்கான், ஒரு பையன் இருக்கான் இல்லை ஒரு பொண்ணு இருக்கா. ஓகே, அவங்க வாட்டுக்கு ஏதோ முக்கியமாக ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க, what ever. இப்போ அவங்கள வந்து செக்ஸ் மூடுக்குள்ள கொண்டு வரணும். ஓகே, அதான் அதான் டார்கெட். இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ செக்ஸ் மூடு காஞ்சி ஆகணும். இப்போ செக்ஸ் மூடு வரணும். என்ன பண்ணலாம்? என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனால் இப்போ அவங்க அவங்களுக்கு வந்து செக்ஸ் மூடு வரணும். என்ன பண்ணலாம்? Simple, same. எப்படி அவனுக்கு வந்து நீ சரக்கு பாட்டில காமிச்சோன்னே அவனுக்கு வந்து சரக்கு அடிக்கணும்னு ஃபீலிங் வந்துச்சு. ஒருத்தர் இருந்தா அவனுக்கு சிகரெட் போட்டோ, புகை, சிகரெட்டு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் காமிக்கும் போது ஒரு தம்ம போடலாமா அப்படின்னு அவனுக்கு தம் அடிக்க வந்துருச்சு. அது மாதிரி அந்த அந்த பொண்ணுக்கோ இல்லை அந்த பையனுக்கோ கொஞ்சம் காமம் நிறைந்த கிளுகிளுப்பான காட்சிகள் எல்லாம் கொடுத்தோம்னா அதை பார்த்து பார்த்து மூடு வந்துடும் இல்ல? ஸோ செயலில் இறங்க ஆரம்பிப்பாங்க. இவன் இவன் டாஸ்மாக் எங்கடா இருக்குன்னு போய் கடையை தேட ஆரம்பிச்சிருவான். இவன் பெட்டி கடையில போயிட்டு ஒரு சிகரெட் வாங்க போயிடலான்னு ஒரு அந்த கடையை நோக்கி நகர்ந்துருவான். இவங்க வந்து அது என்ன பண்ணணுமோ அதை நோக்கி நகர்ந்துருவாங்க. இப்ப அப்படியே உங்க மேட்டருக்கு வருவோம். நீங்க உங்க லைஃப்ல லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக நிறைய பண்றீங்க, அதுக்கு தாட்ஸ் வழியா போடுறீங்க. பட் action செய்ய முடியலன்னா இவன் எப்படி செய்ய வைக்கிறது? அந்த செயல் செய்யணும்ல, ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா அது சில செயல் பிசிக்கலா சில காரியங்களை செய்யணும்ல. நம்மளுக்கு அதை செய்ய மூடு வர மாட்டேங்குது. இப்ப இவன் எப்படி செய்ய வைக்கிறது? ஆல்கஹால் குடிக்காதவனும் குடிக்க வச்சோம், சிகரெட் குடிக்காதவனும் குடிக்க வச்சோம், மூடு வராதவனுக்கு மூட வர வச்சோம். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல உனக்கு வேணுங்கிற விஷயத்துக்கான செயலை செய்யாதவனை எப்படி செய்ய வைக்கிறது? அதே ஃபார்முலா. அவனுக்கு எப்படி சரக்கு பாட்டில காமிச்ச, சிகரெட்டை காமிச்ச, இங்க பலான பலானதெல்லாம் காமிச்ச, அது மாதிரி இவனுக்கு நீ சில விஷுவலைசேஷனை காமிச்சா இவன் டெம்ட் ஆவான். இவனுக்கு அந்த உந்துதல் வரும். அந்த உந்துதல் வந்து டெம்ட் ஆகி காரியத்துல இறங்குவான். இப்ப அந்த சரக்கடிக்கு உட்காந்தான்ல, அவன்கிட்ட போய் சரக்கு பாட்டில் பீர் பாட்டிலாம் காமிக்காம ஒரு வாட்டர் பாட்டில் காமிச்சீங்கன்னா, பத்து ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி அந்த வாட்டர் பாட்டிலே காமிச்சா அவனுக்கு சரக்கு அடிக்கிற மூடு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப பெரிய குடிக்காரங்களுக்கு வரலாம்னு எனக்கு தெரியாது. பட் வாட்டர் பாட்டிலை பார்த்தா என்ன தடா மூடு வரப்போகுது? டே, ஒரு வாட்டர் பாட்டிலை பார்த்தா என்ன உனக்கு போய் சரக்கு அடிக்கணுன்ற மூடு வருமா? இல்லை இந்த சிகரெட்டு தம் அடிக்கிறானே சிகரெட்டை அவனு அவன்கிட்ட போயிட்டு சாம்பிராணி புகையை போட்டு காமிக்கிறீங்க. ஓ, இவருக்கு சாம்பிராணி புகையை பார்த்தா இவருக்கு என்ன சிகரெட் அடிக்கணுன்ற மூடு வந்துருமா இப்போ? அப்ப தப்பு தப்பான விஷுவலை தப்பு தப்பான காட்சிகளையும் அந்த கிளுகிழுப்பை ஏற்படுத்தாத காட்சிகளையும் இங்க இந்த இந்த மூடு கிளப்பணும்னு இருந்தோம்ல, அவங்க கிட்ட போயிட்டு பல்லான பல்லான படமெல்லாம் காமிக்காம சும்மா வந்து flowers, space, God, divine pictures இப்படிலாம் காமிச்சா அவனுக்கு மூடு வந்துருமா? இல்லை. அப்போ வந்து ஒருத்தனுக்கு சரக்கு அடிக்கிற மூடை கிளப்புற மாதிரி நம்ம காமிக்கணும். சரக்கு பாட்டில் காமிக்கணும், வாட்டர் பாட்டில் காமிக்கக்கூடாது. சிகரெட் அடிக்கிறவனுக்கு சிகரெட்டு காமிக்கணும். சிகரெட்டு புகையை அப்படியே ரஜினிகாந்த் அப்படி பிடிச்சி பார்த்த வச்சு புகையை விட்டாரா அந்த மாதிரி காமிக்கணும். நீ சாம்பிராணி புகையை காமிக்க கூடாது, கிளுகிளுப்பா காமிக்கணும், சம்திங் மொக்கையா காமிக்க கூடாது. அதே மாதிரி தான் நீங்களும் visualisation பண்ணும்போது உங்களை அது கிளுகிளுப்படை செய்யணும். உங்களை வந்து அந்த களத்துல உனக்கு என்ன மச்சான் ட்ரீம், உன்னுடைய கோல் என்ன, கார் வாங்கணுமா, இல்லை சொந்த வீடு வாங்கணுமா, இல்லை ஆஃபீஸா, இல்லை பிஸ்னஸா, இல்லை ஐஏஎஸ் ஆகணும், வாட்ஸ் your dream man? அதுக்கு என்ன செயல் செய்யணும்? எனக்கு ஐஏஎஸ் ஆகணுங்க, பட் அந்த ப்ரிப்பரேஷன், எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு மைண்டே வர மாட்டேங்குது. அப்போ அவனுக்கு காட்டு, அவனுக்கு நீ எந்த மாதிரி படம் காட்டணும் தெரியுமா? நீ பா காட்டுற படத்துல அவன் ஐஏஎஸ் ஆகி ஆகணுன்ற வெறி வந்து புக் எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி படம் காட்டு. சொந்தமா வீடு வாங்கணுங்க, பட் அதுக்கான காரியத்துல இறங்க மாட்டேங்கிறேன். போய் இடம் பார்க்கணும், எங்கெல்லாம் என்னென்ன சிட்டில முதல்ல எங்கெல்லாம் பிளேசஸ் இருக்கு, மார்க்கெட் வேல்யூ என்ன, அப்பார்ட்மெண்ட் எவ்வளோ வருது, பிளாட் எவ்வளோ வருது, இண்டிவிஜுவல் ஹவுஸ்னு எவ்வளோ வருது, ஒரு வில்லா கட்டணும்னு எவ்வளோ, கடை சிமெண்ட் விலை என்ன, நான் என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கு, எதுவுமே இல்லை. இன்னும் அதை பத்தி சிந்தனையே இல்லை. ஆனா வீடு மட்டும் வேணும். போய் விசாரிக்கணும்ல, அது அதுக்கு மூடு வரமாட்டேங்குது, செயல்ல இறங்க மாட்டேங்கிற. அப்ப காட்டு, படம் காட்டு அவனுக்கு. நீ எந்த மாதிரி ஒரு வீடை காட்டணும், அந்த வீட்டுக்குள்ள எந்த மாதிரி அவன் நிம்மதியா சுகமா வாழ்றான்னு எந்த மாதிரி ஒரு காட்டு காட்டுனா அவன் எந்திரிச்சு அடுத்த அண்ணா நகர் எது, அடுத்த புரசைவாக்கம் எது அப்படின்னு அவன் அவன் தேடிட்டு போவான்டா. நீங்க மொக்கத்தனமா visualisation பண்ணுனீங்கன்னா, visualisation பண்றதே அம்மா ஒரு வழியா நீ visualisation பண்ணி முடிச்சிட்டேன்ப்பா சாமி அப்படியா, அது visualisation பார்த்த உடனே நீங்க மூடு வந்துடணும். இப்போ நீங்க எதை நோக்கி visualisation செய்கிறீர்களோ அதற்கான மூடு வந்துடணும் செயல் இறங்குறதுக்கு. அப்பேற்பட்ட விஷுவலைசேஷனை செய்யணும். ஓகே, ஸோ அதை பற்றி சிந்திங்க. visualisation என்ன, எந்த மாதிரியான என்ன சீனை காமிச்சா நீ களத்துல இறங்குவ? யோசி. ஒருத்தனை சரக்கு அடிக்க வைக்க யோசிச்சோம்ல, ஒருத்தனை சிகரெட் அடிக்க வைக்க யோசிச்சோம்ல, ஒருத்தங்களை மூடேத்தி விட யோசிச்சோம்ல, டே உன்னை உசிப்பி விட யோசிடா. யோசி, யோசிச்சு அதை கற்பனை பண்ணு. ஓகே என்று கூறி அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்து, பெல் பட்டன் அமுத்து, லைக் பட்டன் அமுத்து, கமெண்ட் அமுத்துறா, இல்ல கமெண்ட்டை பண்ணுடா என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது நான் உங்கள் sakthi saravanan. பாய்.